ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் உப்பு போட்டுட்டு கிரேப்ஸ் எல்லாம் போட்டணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய கெமிக்கல் இருக்கும். ஸோ அந்த கெமிக்கல் எல்லாம் இந்த உப்பு தண்ணியில் போட்டு கழுவும் போது கிளியர் ஆயிரும்.
இந்த கிரேப்ஸை நல்லா கழுவி எடுத்து நம்ம வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நம்ம இப்போ பாத்திரத்தில் கிரேப்ஸை கழுவி உள்ளே போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்து நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகணும். அதுக்கப்புறம் இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த வேஸ்டெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் எடுத்துடணும். இப்போ பாதி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் பண்ணதையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம். நம்ம க்ரீன் கலர் வந்து கிரேப்ஸ் எடுத்துக்கிறனால உங்களுக்கு நல்லா பர்பிள் கலரில் வராது, பட் டேஸ்ட் வந்து நல்லா அதே கிரேப்ஸோட டேஸ்ட் வந்துடும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். இதில் இன்னும் கொஞ்சம் புளிப்புக்காக பார்த்தீங்க அப்படின்னா லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம க்ரீன் கலர் கிரேப்ஸ் எடுத்துருக்கறனால உங்களுக்கு வந்து சுகர் வந்து கம்மியாக போட்டால் போதும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும். நான் சிக்ஸ் ஆர் செவன் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கிரேப் ஜூஸ் வந்து நல்லா கூலிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தேவையான அளவு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம்.
டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கிரேப்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கிரேப் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேப்ஸ் ஜூஸ் போட போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் கிரேப்ஸை நல்லா உப்பு தண்ணி போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் ஸ்பூன்ஸ் சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்புக்காக லெமன், ஹாஃப் லெமன் எடுத்துக்கிறோம், ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். அண்ட் then தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம டைரெக்டாக அடிச்சிருக்கனால புளிப்பாகி இருக்கும். ஸோ தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் சியா சீட்ஸை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். டெய்லி நம்ம என்ன ஜூஸ் போடுறோமோ அதில் வந்து சியா சீட்ஸ் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ் ஆகும். அண்ட் then நல்ல ஹெல்த்துக்கு குளிர்ச்சியும் இருக்கும். இப்போ நம்மளோட கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு.